வெப்ப சலனத்தினாலே கடும் வெயில் தாக்கத்தினாலே மக்கள் மிகுந்த துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மாதம் கழித்து தற்போதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறைகளுக்காக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து அறிவித்திருக்கிறார்கள். முப்பத்தெட்டு வருவாய் மாவட்டங்களிலே அனைத்து மாவட்டங்களிலும் குடிநீர் பற்றாக்குறை இருக்கிறது. இதை போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு இன்றைக்கு அதில் நடவடிக்கை எடுக்கவில்லை. மழைக்காலங்களில் கிடைத்த மழைநீர், குறிப்பாக நம்முடைய நார்த் ஈஸ்ட் மான்சூன், நம்முடைய வடகிழக்கு பருவமழையில் நமக்கு கிடைத்த மழைநீரை சேமித்து வைக்காமல் அது கடலிலே கலந்த காரணத்தினாலே, குறிப்பாக குடிமராமத்து திட்டம் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர் காலத்தில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியில் ஏறத்தாழ ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு நீர்நிலைகள் வந்து தூர்வாரப்பட்டு நீர் எல்லாம் சேமித்து வைக்கப்பட்டது. அதே போல் இன்றைக்கு கூட்டு குடிநீர் திட்டம் எல்லாம் இன்றைக்கு கேள்விக்குறியாகிவிட்டது. ஏன்னா எல்லா நீர்நிலைகளும் வற்றி போய்விட்டது. நதிநீர் இணைப்பு திட்டம் கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சியிலே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அளவில் காவேரி வைகை குண்டாறு திட்டம், அது தென் தமிழ்நாட்டினுடைய வரப்பிரசாதம் திட்டம், அதுவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு கிடப்பிலே போட்ட காரணத்தினால இன்றைக்கு குடிநீர் பற்றாக்குறை இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கிறதுக்கு இந்த அரசு தான் செயல்படாத தன்மை தான் காரணமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மத்திய அரசு இன்றைக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி இந்த நிவாரணத்திற்காக மாநில அரசு பேரிடர் நிவாரண நிதியாக கேட்கப்பட்டது. அதை மத்திய அரசு இன்றைக்கு மிக குறைந்த தொகையாக அவர்கள் ஒதுக்கி இருக்கிறது இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி என்ற செய்தி வந்திருக்கிறது. கர்நாடகாவில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு கோடி வறட்சி நிவாரணம் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்தி குறிப்பு இருக்கிறது. ஆகவே இவர்கள் கேட்பதற்கோ அதை பெறுவதற்கோ அவர்கள் கொடுப்பதற்கோ மனமில்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். பொதுவாகவே மத்திய அரசு இது போன்ற பேரிடர் காலங்களிலே பேரிடர் நிவாரண நிதி என்பது நாம் கேட்கிற தொகையை அவர்கள் கொடுப்பதில்லை. ஏன் இவர்கள் காங்கிரஸ் சர்க்காரிலே அமைச்சர்கள் இருந்தபோது கூட இந்த தொகையை அவர்கள் கேட்கிற தொகையை பெற்றதில்லை, அவர்கள் கொடுத்ததும் இல்லை. அதைத்தான் நேற்று பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். தேர்தல் ஆணையத்தை அனுமதியை பெற்று இந்த வெப்ப சலனத்தினாலே பாதிக்கப்படுகிற மனித உயிர்கள் இன்றைக்கு இழப்பு ஏற்படுமானால் அதற்கு உடனடியான போர்க்கால நிவாரணமும், அதே போல் கால்நடைகளுக்கு பாதிப்பு ஏற்படுமானால் அதற்கான நிவாரணமும், அதே போல் உயிராக வளர்த்த பயிர்களுக்கு ஏதேனும் ஏற்பாடு, ஏன்னா வாழை மரம்லாம் கருகி போச்சு, பயிர்கள் எல்லாம் கருகி போச்சு, அதற்கு நிவாரணத்தை வழங்குவதற்கு அரசு பேரிடர் காலங்களிலே புயலாக செயல்பட வேண்டிய அரசு இன்றைக்கு தூங்கி கொண்டிருக்கிறதோ என்கிற கவலை மக்களுக்கு ஏற்படும். ஆனால் மக்கள் நலனிலே அக்கறை செலுத்த வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரத்தில் அவர்கள் வந்து கவனம் செலுத்தவில்லை என்றால் அது மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை மட்டும் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே முதல்வர் மத்திய அரசு கேட்குற நிதியும் தர மாட்டேங்குது, நீதியும் தர மாட்டேங்குது அப்படிங்கிறத
இல்லை, அதுதான் சொல்றேன். அவர்கள் மத்திய அமைச்சரவையிலே இடம்பெற்ற போது கூட இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் நாம் கேட்கிற தொகையை எப்போதும் அவர்கள் நூறு சதவீதம் தந்ததே கிடையாது. பத்து சதவீதம் தருவாங்க. இப்போ நாங்கள் இருக்கிற போது வறட்சி நிவாரணத்துக்கு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஏற்பட்ட கடு வறட்சி காரணமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் இது மாநில அரசே வந்து அந்த பேரிடருக்கு எதிர்கொள்வதற்கு நம்ம கொடுக்குறோம். இப்போ மாநில அரசினுடைய நிதியிலே இதை நாம் எதிர்கொள்ளதான் இது ஒவ்வொரு காலங்காலமாக அவர் காங்கிரஸ் அரசு மத்திய அரசுல இவங்க அமைச்சரவாக இருக்கிற போது கூட இதே நிலைமை தான். இது ஏதோ புதுசாக வந்த மாதிரியும் இது ஏதோ அவங்க வந்து இவங்க புதுசாக வந்து மக்கள்கிட்ட சொல்கிற செய்தி மாதிரியும் ஒரு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது கிடையாது. ஏற்கனவே ரெகுலர் ஃபண்டு வந்து அவங்க வாங்கிடுவாங்க. அது யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது. அது தொள்ளாயிரம் கோடி, நானூற்றம்பது கோடி, நானூற்றம்பது கோடி, ஆயிரத்தி இரநூறு கோடி மொத்தத்தில் இந்த தொள்ளாயிரம் கோடி இவங்க, அது போக வந்து முந்நூறு கோடி மாநில அரசு. ஸோ இதெல்லாம் வந்து கன்சால்டேட் ஃபண்டு. ஸோ இது வந்து இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து இந்த அரசு வந்து மத்திய அரசினுடைய நிதியை எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலையிலே அதை காரணம் காட்டி மக்கள் நலனை இவர்கள் புறந்தள்ளக்கூடாது, மக்கள் நலனை அவர்கள் தள்ளி வைக்கக்கூடாது என்பது.